வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தனது மருமகளிடமிருந்து வீட்டு சாவியை மீட்டு தரக்கோரி எழுபத்தி ஏழு வயது முதியவர் டிஜிபி அலுவலகத்தில் புகார். காரைக்காலைச் சேர்ந்த டாக்டர் பிரீத்தி அருள்முருகன் உயிரியல் மெஷ்களை கண்டுபிடித்து சாதனை. உலக மிதிவண்டி தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரையில் மிதிவண்டி பேரணி, திரளானோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். தனது மருமகளிடமிருந்து வீட்டை மீட்டு தரக்கோரி எழுபத்தி ஏழு வயது முதியவர் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரி வைத்திக்குப்பம் அம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவருக்கு பச்சைவாழியம்மன் கோவில் அருகே சொந்த வீடு உள்ளது. இவருடைய மனைவி புவனாவதி காலமான நிலையில் இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இவரது இளைய மகன் ஆனந்தவேலுவுடன் கடந்த சில காலமாக குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குடும்ப பிரச்சினை காரணமாக ஆனந்தவேலின் மனைவி ஆறுமுகத்தை வீட்டை விட்டு வெளியேற்றியதாகவும் பின்னர் ஆறுமுகம் தனது மூத்த மகன் வீட்டில் தங்கி வருவதாகவும் தெரிகின்றது. இதனைத் தொடர்ந்து தனது சொந்த வீட்டை இளைய மகன் அபகரித்து விட்டதாக ஆறுமுகம் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து மருமகள் கனிமொழி வீட்டின் சாவியை ஆறுமுகத்திடம் ஒப்படைப்பதாக காவல் நிலையத்தில் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்த நிலையில் இன்று வரை சாவியை வழங்கவில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் தனது மருமகளிடம் இருந்து வீட்டுச் சாவியை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி ஆறுமுகம் டிஜிபி அலுவலகத்தில் மனு வழங்கியுள்ளார். காரைக்காலைச் சேர்ந்த டாக்டர் பிரீதா அருள்முருகன் என்பவர் உயிரியல் மெஷ்களை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த அருள்முருகன் என்பவரது மகள் டாக்டர் பிரீத்தி அருள்முருகன் தனது ஆராய்ச்சி மூலம் மன அழுத்த சிறுநீர் அடங்காமை மற்றும் இடுப்பு உறுப்பு சரிவு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகின்ற முப்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு பெல்விக் ஃப்ளோர் சப்போர்ட் மெஷ்கள் எனப்படும் உயிரியல் மெஷ்களை கண்டுபிடித்து மருத்துவ உலகில் சாதனை படைத்துள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்து அந்த மாணவியின் கண்டுபிடிப்பு தொடர்பாக மாணவி மூலம் விளக்கம் அளித்தார். டாக்டர் பிரீத்தி தனது கண்டுபிடிப்பு தொடர்பாக கூறியதாவது: இந்தியாவில் முப்பது சதவீதம் மாதவிடாய் நின்ற பெண்கள் இடுப்பு தள தசைகளில் ஏற்படும் பலவீனம் காரணமாக மன அழுத்த, சிறுநீர் அடங்காமை மற்றும் இடுப்பு உறுப்பு சரிவு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகின்றனர். பெல்விக் ஃப்ளோர் சப்போர்ட் மெஷ்கள் எனப்படும் தங்கள் கண்டுபிடிப்பு இடுப்பு உறுப்புகளை அவற்றின் உடற்கூறியல் நிலையில் வைத்திருக்க அறுவை சிகிச்சை மூலம் செருகப்படும். தங்கள் தயாரிப்பு உயிரியல் ரீதியாக இணக்கமானது, மக்கும் தன்மை கொண்டது மற்றும் மென்மையான ஃபைப்ரோசிஸை ஊக்குவிக்கின்றது. இந்த வலை மீண்டும் உறிஞ்சப்படும் போது இடுப்பு உறுப்புகளை தக்க வைத்துக் கொள்ளும். தங்கள் தயாரிப்பு இந்திய காப்புரிமையையும் பெற்றுள்ளது என்று அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மாணவியின் தந்தை அருள்முருகன் உடனிருந்தார்.
உலக மிதிவண்டி தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் மிதிவண்டி பேரணி நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியா முழுவதும் ஃபிட் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை புதுச்சேரி கடற்கரை சாலையில் உலக மிதிவண்டி தினத்தை முன்னிட்டு மிதிவண்டி பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை புதுவை மாநில சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், அசோக் பாபு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நாதன் அறக்கட்டளை நிறுவனருமான சுவாமிநாதன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்கள் பாஜக மாநில துணைத் தலைவர்கள் முருகன், அகிலன், மேலும் Puducherry cycle club president Premkumar மற்றும் குழுவினர் அறுபத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை நமோ ஃபிட் இந்தியா புதுவை மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவசெந்தில், துணை ஒருங்கிணைப்பாளர் அமல்ராஜ், ஏம்பலம் சதீஷ்குமார், ரமண சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசினை டாக்டர் துர்கா சிவசங்கர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் தொடக்க நிகழ்ச்சியாக நமோ ஃபிட் இந்தியாவின் சீருடை சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து சைக்கிள் வீரர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள மேரி கட்டிட வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் உருவப்படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அண்ணா அண்ணா அந்த பக்கம் போயிடுங்க. ஏய் பேக் ஏம்பா கேமரா எடு பட்டா. ஏம்பா கேமரா கேமரா எடு. வேணா சம்பத்த கேமரா எடு. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்கப்பா.
உழவர்கரை புனித அந்தோனியர் ஆலய ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி உழவர்கரை புனித அந்தோனியர் ஆலய ஆண்டு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ரெட்டியார்பாளையம் பங்கு தந்தை ஜோசப் பால் தலைமையில் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு கொடியேற்றி வைக்கப்பட்டது. இதில் ரெட்டியார்பாளையம் மட்டுமின்றி பல்வேறு சுற்றுப்புறங்களைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து மாலையில் தேர்பவனியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பதினைந்தாம் தேதி வரை பல்வேறு திருப்பலிகளும் சிறிய தேர்பவனிகளும் நடைபெற உள்ளது. அருட்தந்தை அலெக்சாண்டர் தலைமையில் வருகின்ற பதினைந்தாம் தேதி கூட்டு சிறப்பு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து பெரிய தேர்பவனியும் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி அலியன்ஸ் பிரான்சே கலையகத்தில் கலை கண்காட்சி நடைபெறுகின்றது. புதுச்சேரி அலியன்ஸ் பிரான்சே கலையகத்தில் கலை கண்காட்சி சிறப்பாக தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை அலியன்ஸ் பிரான்சே இயக்குனர் லாரன் ஜலிகுஸ் மற்றும் தலைமை மருத்துவர் மற்றும் கலாச்சார ஆதரவாளரான டாக்டர் நல்லம் சதீஷ் ஆகியோர் கோலாகலமாக திறந்து வைத்தனர். இக்கண்காட்சி ஜூன் இரண்டாம் தேதி முதல் ஜூன் ஐந்தாம் தேதி வரை பொதுமக்களுக்காக திறந்திருக்கும். இந்த கண்காட்சி பல்வேறு நாட்டினரையும் தலைமுறைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்று தனித்திறமைமிக்க கலைஞர்களின் படைப்புகளை ஒரே மேடையில் கொண்டு வந்துள்ளது. இக்கண்காட்சி பாரம்பரிய கலையும் நவீன நுட்பமும் சமகால கலைப்பாங்கும் ஒன்றிணையும் ஒரு தனிப்பட்ட கலை அனுபவமாகும். செம்மொழி தினத்தை முன்னிட்டு கோட்டக்குப்பம் அரசு பள்ளியில் பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கலைஞர் கருணாநிதி பிறந்த நாளையொட்டி தமிழக அரசு அறிவித்தபடி செம்மொழி தின விழா கொண்டாடப்பட்டது. நகர்மன்ற தலைவர் ஜெயமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழாவில் நகர்மன்ற துணைத் தலைவர் ஜீனத் பிவி முபாரக் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் கோட்டக்குப்பம் நகரமன்ற இருபத்தி ஐந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் சரவணன் முதல் இடத்தை பிடித்த நான்கு மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் இடம் பிடித்த மூன்று மாணவர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பிடித்த மூன்று மாணவர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் வீதம் பத்து மாணவர்களுக்கு அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் ரொக்க பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் செல்வி அனைவரையும் வரவேற்றார். கலைஞர் கருணாநிதி பிறந்தநாளையொட்டி பள்ளியில் படித்து வரும் நானூறு மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளுடன் நோட்டு பேனா வழங்கப்பட்டது. தொடர்ந்து கோட்டக்குப்பம் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த பள்ளி ஒன்பது ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைந்து வருகின்றது. இப்பள்ளியில் பணியாற்றி வரும் இருபத்தி இரண்டு ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் வினோ பாரதி, திமுக கவுன்சிலர்கள் கலா மணிகண்டன், ஆதிலட்சுமி பாஸ்கரன், வீரப்பன், சண்முகம், வகிதா பானு, ஜெயஸ்ரீ சுகுமார், ஸ்டாலின் சுகுமார், ஜாகிர் ஹுசேன், அபிஷா, நகர திமுக துணை செயலாளர் பாபு என்கின்ற பக்ருதீன், மாவட்ட பிரதிநிதி தேசப்பன், நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரேம் உள்ளிட்ட நகர கிளைக்கழக மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மறைந்த கே வி கே முன்னாள் சேர்மன் நந்தா ஜெயராமனின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை ஐயனார் கோவில் எதிரே மறைந்த கே வி கே முன்னாள் சேர்மனும் லாஸ்பேட்டை ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான கௌரவ தலைவரும் நில வள வங்கி முன்னாள் துணைத் தலைவரும் நந்தா ஜெய ஸ்ரீதரன் மற்றும் நந்தா பூவராகவன் ஆகியோரின் தந்தையும் ஆகிய நந்தா ஜெயராமனின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு நந்தா ஜெயஸ்ரீதரன், நந்தா பூவராகவன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு அன்னதானம், நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை என்ஆர் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள், தொண்டர் அணியினர், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், லாஸ்பேட்டை தொகுதி பெருமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்னிந்திய தெரு கிரிக்கெட் வரலாற்றில் முதன்முறையாக டி டென் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் போட்டி சென்னையில் பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, பாண்டிச்சேரி மற்றும் கோவா முழுவதிலுமிருந்து புதைந்திருக்கும் திறமைகளை வெளியே கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த லீக் விளையாட்டு சரித்திரத்தை மாற்றி அமைக்க உள்ளது. சிறந்த வீரர்களை கொண்ட பனிரெண்டு அணிகள் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்தியாவின் மிகப்பெரிய டென்னிஸ் பந்து கிரிக்கெட்டில் மிகப்பெரிய பரிசு தொகையான மூன்று கோடியை வெல்ல களம் எதிர்கொண்டு விளையாடுகின்றன. இந்த சவுத்தர்ன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக்கின் தலைவர் ஆற்காடு இளவரசர் நவாப் சாதா முகமது ஆசிப் அலி, பிரபல நடிகர் ரவி மோகன், எஸ்எஸ்பிஎல்லின் தலைமை செயல் அதிகாரியும் இயக்குநருமான எல் டி ஆனந்த், முக்கிய பிரமுகர்கள், வணிகர்கள் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று லீக்கை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆரவாரமாக ஐந்தடி உயர வெற்றி கோப்பையும் அறிமுகப்படுத்தப்பட்டது.
இட்ஸ் ஒரு நோ பாலா இல்லீகல் பாலா அப்படின்றத ஆப்லேயே வந்துட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காரு.
Using this and specifically like the products whichever we have worked out, and I'm feeling very proud to be launched in this particular league.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளில் நிலையான சுற்றுச்சூழலின் மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான உலகளாவிய விழிப்புணர்வையும் நடவடிக்கையையும் ஊக்குவிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியை உலக சுற்றுச்சூழல் தினமாக அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தை உலகளவில் பிளாஸ்டிக் மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ற கருப்பொருளுடன் கொண்டாட வலியுறுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி அரசின் மாசு கட்டுப்பாட்டு குழு சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கம்பன் கலையரங்கத்திலிருந்து தொடங்கிய பேரணியை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கும் பொருட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட என்எஸ்எஸ் மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு கடற்கரை சாலை வரை சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதனாயிரத்து எண்பது ரூபாய்.
தங்கம் ஒரு பவன் எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து நூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தனது மருமகளிடமிருந்து வீட்டு சாவியை மீட்டு தரக்கோரி எழுபத்தி ஏழு வயது முதியவர் டிஜிபி அலுவலகத்தில் புகார். காரைக்காலைச் சேர்ந்த டாக்டர் பிரீத்தி அருள்முருகன் உயிரியல் மெஷ்களை கண்டுபிடித்து சாதனை. உலக மிதிவண்டி தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரையில் மிதிவண்டி பேரணி, திரளானோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.